கூட கொண்டு நீ நல்லாக்கா பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாள் தான் அந்த எச்சிராஜா பொய் ராஜா வைராஜா எல்லாம் வந்திருப்பாங்க முதல் நாள் வரல ஏன்னா முதல் நாள் அடி கொடுத்துட்டாங்கன்னா வாங்க முடியாதுன்ட்டு முதல் நாள் போல் முதல் நாள் இந்த பரிட்சை இந்த ஊசி போட்டால் தாங்கிறதுக்கு முயலும் எலியும் வச்சுருப்பாங்கல்ல அது மாதிரி கூட அனுப்பிவிட்டாங்க முன்னாடி முதல் நாள் முதல்ல இவங்க போயிருந்தாங்கன்னா வாழ்க்கைக்கு இவங்க போகிற இடத்துக்கு போயிருக்க மாட்டாங்க அது பாட்டுக்கு போயிட்டுருக்குங்க கரெக்டாக வந்து நூற்றம்பது வருஷமாக தீபம் ஏற்றிட்டுருக்காங்க கரெக்டாக உச்சிப்பிள்ளையார் கோயில் அதுக்கு நேர் மேலே விளக்கேறியுது அங்கேயே சொல்கிறாங்க நாங்கள் பாட்டு தாண்டா கும்பிட்டுருக்கோம் உங்களை யாரா கூப்பிட்டா நீங்கள் யார்றான்னு கேட்குறோம் இவங்களுக்கு தேர்தல் நெருங்கிடுச்சு டிசம்பர் ஆறு நல்லா கவனிச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த டிசம்பர் தான் டிசம்பர் ஆறில் எப்படி அங்கே இலவெடுத்து வச்சாங்களோ அந்த இலவை இங்கே கூட்டணுன்னு தான் இவங்க பெரிய திட்டம் ஆனால் இப்போ தான் வந்து முதலமைச்சருக்கு ஒரு ராயல் சலீட் ஏன்னா இந்த கில்லி மாதிரி இந்த கில்லி மாதிரி ஒரு விஷயத்தை முடிச்சு வச்சது இருக்குல்ல அதாவது அந்த கமிஷனருங்க அற்புதமாக அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்கிறார் அதாவது அது கூட எழுதிட்டு வந்தேன் ஆமாம் இவங்க இப்போது மேலே போய் ஏற்றணுங்கிறாங்க அப்போ அந்த கமிஷன் சொல்கிறார் வி ஆர் நாட் அலோவிங் வி ஃபேஸ் த கான்சிகேஷன் அப்படிங்கிறார் இவங்க ஒத்திட்டு போயிட்டாங்க என்ன நேற்று ஒருத்தர் போனார் அண்ணன் ஒருத்தர் சொன்னார் சிலிப்பர் செல்ன்னு நாயேந்திரன் நாயேந்திரம் போனார் ஏன் அயோத்தி இந்தியாவில் தானே இருக்குது அவர் கண்டுபிடிச்சிட்டார் அயோத்து இந்தியாவில் தானே இருக்குது அடே இந்தியாவில் தான இருக்குது ஐயோத்தில் பண்ணி இந்த நீங்கள் உங்களுடைய இந்த இந்த வேலையெல்லாம் இங்கே நடக்காதாங்கிறதான் ஏன்னா தமிழ்நாடு ஏன்னா டேய் நாங்கள் எங்கள் தமிழ் கடவுள் முருகன் நீங்கள் முருகனுக்கு இல்லை தமிழுக்கே எதுவும் செய்ய செய்யாதவங்க நீங்கள் எதுவும் செய்ய மாட்டேங்கிறீங்க உங்களுக்கு சமஸ்கிருதத்துக்கு எல்லாத்தையும் அள்ளி கொடுக்குறீங்க அந்த சனியை போகுது போ ஆனால் உங்களுக்கு பிடிக்காத தமிழை தமிழுக்கு தமிழை வழங்குற முருகனுக்கு உங்களுக்கு என்ன அக்கறை ஏன்னா அங்கங்கே வச்சு என்ன தமிழ்நாட்டுக்குள்ளே எப்படியாவது உள்ளே புந்தலான்னு பார்க்குறான் இல்லை அதுவும் கொல்லப்புறமா சந்து வழியா எதுக்குள்ளேயாவது வந்துடலான்னு பார்க்குறான் முடியல பா அப்போது நீதிபதி சாமிநாதன் அறிக்கை சாமிநாதனுடைய ஜட்ஜ்மெண்ட்டு ஹச்ராஜா சொல்கிறான் ஹச்ராஜான்னு ஒருத்தன் நான் வர அதாவது இந்த சபை வந்து ரொம்ப மரியாதையான சபை அமைப்புன்னு பேசக்கூடாது என பெருசுலாம் உட்காந்துருக்கு பெரிய அப்போ ஹச்ராஜா சிற்பால் எடுத்து அடிப்பேங்கிறான் புரியுதா அந்த வாய் முன்னாடி என்ன சொல்லிச்சு ஹைகோர்ட் ஆகுது மயிராகுது அதே வாய் இப்போ ஹைகோர்ட் ஆர்ட்ரு போட்டுச்சு அதை ஓவே பண்ணாதவன சிற்பால் அடிக்கணுங்கிறான் இவங்களை எங்கே போய் அடிக்கிறது இவங்க எங்கே போய் வைக்கிறது அதை விட முக்கியம் அவங்க உள்துறை நம்ம உள்துறை அமைச்சர் நமக்கும் தானே ஆனால் அவங்க அமித்ஷா அவர் வந்து சபரிமலை ஜட்ஜ்மெண்ட் ஒன்று வந்துச்சு அதுக்கு அவங்களுக்கு வந்தால் ரத்தம் நமக்கு வந்தால் தக்காளி சட்னிங்கிற மாதிரி அப்போ அவர் சொல்கிறார் உத்தர அமைச்சர் யார் அமித்ஷா ஐ வாண்ட் டு டெல் த ஸ்டேட் கவர்மெண்ட் அண்ட் தோஸ் ஹூ ப்ரொனவுன்ஸ் த ஆர்டர்ஸ் இன் கோர்ட் தேட் இஸ்யூ த ஆர்டர்ஸ் தேட் கேன் பி இம்ப்ளிமெண்டட் நாட் த நாட் த ஒன்ஸ் தேட் ப்ரைஸ் த ஃபெய்த் ஆஃப் பீப்புள் அதாவது அவர் என்ன சொல்கிறாரு மக்களோட நம்பிக்கையை புண்படுத்துகிற தீர்ப்பெல்லாம் கொடுக்கவே கூடாது அவர் சபரிமலைக்கு மாத்திரம் ஆனால் இதுக்கு கொடுத்ததுக்கு இது கொடுத்தா இது இதை உடனே கையில் எடுத்து இதை உடனே வந்து நிறைவேற்றணுன்னு துடிக்கிறாங்க ஆனால் சபரிமலைக்கு கொடுத்தத அது வந்து மக்கள் நம்பிக்கைக்கு எதிராக இருக்கிற ஒரு விஷயத்தை நீதிபதி கொடுக்கக்கூடாதுன்னு நீதிபதிக்கு ஆர்டர் போடுறாரு உள்துறை அமைச்சர் ஆக இவனு எல்லாம் என்ன நினைக்கிறான் இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே மாத்திரம் பூரவே முடியலடா சுற்றி முற்றி பார்த்தா எல்லோருமே ஸ்டாலினாக இருக்காங்க திருமண பக்கம்லாம் ஸ்டாலின் திருமண பக்கம்லாம் திராவிட மாடல்னால் வாட் இஸ் திராவிட மாடல் வெங்காயம் இதாண்டா திராவிட மாடல் நீ போய் நீ போய் கண்டடத்துலலாம் போய் தீப ஏற்ற முடியாது அவன் என்ன சொல்கிறான் டேய் நேற்று சம்மந்தப்பட்ட அர்ச்சகர்கள் த அர்ச்சகம் அதாவது திருப்பரங்குன்றம் அந்த கோயில் அர்ச்சகர்களும் அறநிலைய அறநிலையத்துறை அதிகாரியும் சேர்ந்து ஒரு லெட்ரு சாமிநாதன் கொடுத்துட்டாங்க யார் நம்ம நீதிபதி சாமிநாதனுக்கு ஐயா கார்த்திக் தீபத்தன்னைக்கு நாங்கள் தீபத்தை வச்சாச்சு எரிச்சாச்சு மக்கள் வந்து கும்பிட்டாச்சு எங்கள் வேலை முடிஞ்சின்னு அடுத்த வருஷம்தான் இந்த சோழியில் நீ உள்ளே வராதேன்னு அவங்க ஒரு லெட்டரும் கொடுத்துட்டாங்க இப்போ நீதிபதி எதுக்குள்ளே உள்ளே வரணும்னு அவருக்கும் புரியலை இப்போ உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றம் தெளிவாக இருக்குது நம்ம ஆள்கள் நம்ம ஆளு ஒரு தீர்க்கமாக ஒரு நல்ல விஷயம் பண்ணது அடுத்து உடனே உச்சநீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போனதும் உச்ச நீதிமன்றத்துக்கு அவ்வளவு ஆதாரங்களோடு கொடுக்குறான் அவங்க கேட்பாங்கல்ல டே இந்த விளக்கு அதான் அது என்னது என்னென்ன அளவை நில அளவை தூணில் தான் விளக்கு வச்சாங்கன்னா ஆதாரத்தை குரான்னு கேட்பானா இல்லையா அவனால் அவ்வளவு நம்ம நம்ம கொஞ்சம் நம்பிக்கையில் இருக்குது உச்ச நீதிமன்றத்தில் நமக்கு சாதமாக வருங்கிற நம்பிக்கை இருக்குது ஏன்னா அவ்வளவு ஆதாரத்தை திருப்பரங்குன்றம் சார்பாக கொண்டு போய் நம்ம கோயிலில் இந்த இந்த இடத்துல தான் தீபத்தை கொண்டு எரிச்சாங்கிறதுக்கு நூற்றி வருஷ ஐம்பது வருஷத்துக்கான ஆதாரத்தை கொண்டு போய் குளிச்சிட்டாங்க அது இவனளுக்கு ஆதாரம் இல்லாமல் இப்போ நிற்கிறான் திருப்பரங்குன்றம் இன்றைக்கி வந்து தெளிவாக இருக்காங்க அங்கே போய் எல்லாத்தையுமே கெஞ்சினாங்க நான் கேட்டிங்களா கடையை மூடுங்க கடையை மூடுங்க அவன் வெள்ளக்க மாதிரி பிஞ்சு போட்டான் கொண்டே விடு நாங்கள் வாட்டுக்கு நாங்கள் வாடுக்கு நாங்கள் சோர்தின் திறமரா இது வர்ற கூட்டத்தை வச்சு தானே எங்களுக்கு வியாபாரம் அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க ஆக இவன் மத்திய போர்ஸு அந்த போர்ஸ் இந்த போர்ஸ் எந்த போர்ஸையும் இவங்க வந்து கொண்டு போய் உள்ள தீபம் ஏற்றினாலும் பொன் பாட்டி போகிறோம் அதெல்லாம் சார் நான் வந்து நம்ம சிஎம் எத்தனையோ நடவடிக்கை எடுத்திருக்காரு எனக்கு திருப்பரங்குடத்தில் எடுத்த நடவடிக்கை ஹேட்ஸாப் சார் அது வந்து உண்மையிலே கில்லி மாதிரி நான் அந்த அந்த கில்லியே சொல்லலை இந்த கில்லி மாதிரி கில்லி மாதிரி ஒரு விஷயத்தை அன்னைக்கே பட்டு பட்டுன்னு முடிச்சது சார் எனக்கு அந்த கரூர் விஷயத்தில் கூட நான் கொஞ்சம் ரொம்ப வருத்தப்பட்டேன் ஏன்னா இவ்வளவான உங்களுக்கு வந்து பெருந்தன்மையோடு இருக்கிறது ஏன்னா அப்படிமே ஆனால் இந்த விஷயத்தில் அது எல்லாத்தையும் மூடி மறைக்கிறோமா அந்த எல்லாத்தையும் மறக்கிற மாதிரி இந்த விஷயத்தை திருப்பரம் சார் விட்டுருந்தா இன்னொரு ஐபத்தி தான் சார் இன்னொரு ஐம்பது ஆக ஒரு மனுஷன் எங்கே கையில் எடுக்கணும் எங்கே எதை எடுக்கணுங்கிறத தெளிவாக எடுத்து இந்த திருப்பரங்குடத்தை இப்போயும் சொன்னேன் அண்ணன்ட்ட அண்ணே திருப்பனங்கூட தான் தோற்று போயிட்டாங்களேண்ணே அப்புறம் மறுபடியும் எதுக்குண்ணே அப்படின்னா இல்லைண்ணே உச்சநீதிமன்ற சின்ன தொடுப்பு இருக்குன்னு அங்கேயும் தொடுத்துலாம் வர முடியாது ஏன்னா ஆரம்பமே இங்கே அடித்த அடி அவன் வாழ்க்கையில் இனிமேல் தமிழ்நாடு தமிழ்நாட்டை நினச்சே பார்க்க முடியாத மாதிரி அடி இனிமேல் அவங்க எங்கேயும் விளக்காத மாட்டாங்க அவங்க வீட்டில் கூட மாடா அடே வேணாண்டா அடிச்சாடி இன்னும் நமக்கு முதுகு வீங்குதுரா அப்படின்ட்டு ஆனால் உண்மையில் உமாகக்கா சொன்ன மாதிரி நீங்கள் நம்ம சிலிப்பசில் நைட்டு காப்பாற்றினது அவர் தான் அந்த மலையில் இந்த குரூப் எப்படி ஏறுவாங்கிறீங்க எங்கள் மலை ஏறுனது எனக்கு தானே தெரியும் எப்படி ஏறதுறான்னு எப்படி ஏறுவாங்க தே உங்களை பாதுகாத்தது தலைவர் அதுக்கே நீங்கள் அவர் அவர் உங்கள் உங்கள் சாமியறையில் அவர் படத்தை வச்சு நீங்கள் கும்பிடணும்டா எங்கள் உயிரை காப்பாற்றுனேன் அன்பு தலை அன்பு தலைவர் ஸ்டாலினுக்கு வாழ்த்துக்கள் வணக்கங்கள் சொல்லணும்டா ஏன்னா முத நாள் வராததுக்கு அதான காரணம் நிச்சயமாக போடு இருக்கு அப்படின்னு பல்ல அடுத்த நாள் வந்தான் நானும் நானும் கைதாகிறேன் கைதாகினது நம்ம வடிவில் என்ன சொல்வார் நானும் ரவுடி தான் ரவுடி தான் ரபடி தான்ட்டு அவையுமே வண்டியில் ஏறினான் ஆனால் உண்மையிலேயே அந்த இடத்துலையும் தான் நடந்துக்கிட்டார் ரெண்டு இழு இழுப்பு இழுப்பு இழுத்து உள்ளே போட்டுருந்தாங்கன்னா ஒரு பயிலும் இனிமேல் தமிழ்நாட்டுக்குள்ளே தலை வச்சே படுக்க மாட்டான் ஏன்னா எதுக்கு நான் சொல்கிறேன்டா எலெக்ஷன் நெருங்கிடுச்சு இன்னமும் எந்த ரூபத்துலேயாவது வரணும்னு நினச்சிகிட்டு இருக்கான் இனிமேல் எந்த ரூபத்தையும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு திருப்பறவத்தில் ஒரு பெரிய ஆப்பு பிஜேபிக்கு வச்சது இந்த ஆர்எஸ்எஸ் கூட்டம் இனிமேலும் தலை வச்சு படுக்காதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு இந்த எடுத்துக்காட்டுக்கு அதை நான் சொன்னேன் அனுட்டேன் இந்த திராவிடம்னு வச்சுருந்த எத்தனை கட்சிகள்ன்னா இதுக்கு போராட்டத்தில் உள்ள வருது ஒன்று திராவிட மக்கள் இது திராவிட தமிழ் திராவிட இயக்க தமிழ் பேரவை இன்னொன்று நம்ம திராவிட கழகம் இன்னொன்று எங்கள் கோவை ராமகிருஷ்ணன் குரூப்பு அடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் இந்த திராவிடம் பேரில் வச்சுருந்த யார் மணியண்ணா இது இவ் இவ்வளவு பேர் தாங்க இதுக்கு இருக்கிறோம் இவங்க தானே உண்மையான திராவிட இந்த திராவிடம் வச்சிருந்த மற்றவங்க இருக்காமல் பாருங்கள் தாவேக்கா அதிமுக வெங்காயக்கா கர்பிடிக்கா இவெல்லாம் இனிமேல் திராவிடத்தின் பேரை வச்சுக்கிட்டாலே அடிக்கணும் ஏன்னா எதுக்கு ஊர் வருதோ அன்னைக்கு நீ வந்து வரலடா நீ இதெல்லாம் இதுக்கு தாண்டா முன்னாடி வரணும் அது நம்ம ஈபிஎஸ் சொல்கிறாரு என்னென்ன சொன்னார் ஆ திமுக அண்ணா ஆ ரொம்ப பக்குவமாக நடந்திருக்கணும்னு திமுகவுக்கு அட்வைஸ் கொடுத்தாராம் மூதேவி அதை விட்டுருந்தா இப்போ உங்கள் ஆட்சி நடந்தது இதே மாதிரி அந்த நிலைய அளவை தூணில் நீங்கள் விளக்கு வச்சுருந்துருக்கலாமா ஏன் வைக்கலை ஏன் வைக்கலை ஏன்னா இது முருகன் மக்கள் தமிழன் இல்லை சம்பந்தப்பட்டது அப்போ ஒருத்தனுக்கு ஒத்து ஊத்தணும்னா என்ன எடுத்து ஊதுறோன்னாவது நினச்சிக்கணும்ல எதை எடுத்து ஊதுறனா நினைச்சுக்கணும்ல ஓட்டுங்கிற ஒரு பிச்சைக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வாயை பொத்திகிட்டே இருக்கான் இப்போ புதுசாக சேர்ந்த நம்மால் ஒருத்தர் சொல்றாரு அவர் வாயை பொத்திட்டு இருக்கிறது சரிதாங்கிறார் வாயை பொத்திட்டு இருக்கிறது சரிதான் அப்படிங்குற ஆவா உங்கால் தானே அவர் சிலிப்பர் செல்லு அங்க இருக்கிற சிலிப்பர் செல்லு அவர் பொத்திக்கிட்டு இருக்கிறது சரிதான் அப்படின்னாரு அடே அவன் பொத்திக்கிட்டு தான் இருக்கணும் தான் ஆனால் என்ன வருத்தன்னா இதை எது எதிர்க்க வேண்டிய எல்லாருமே இந்த ஓட்டுங்கிற ஒரு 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 பிச்சைக்காக எல்லா நமதுராவத்தையும் நம்ம துவாரத்தையும் மூடிக்கிட்டு உட்காந்துருக்கான் பாருங்கள் ரொம்ப வருத்தமாக இருக்குது இருந்தாலும் இப்போ போராடுகிற இந்த திராவிட இயக்க திராவிட மாடல் தலை தலைவர்களும் நம்ம அவங்களோட சேர்ந்த நம்ம எல்லாருமே பிஜேபிக்கு வைக்கிற மிகப்பெரிய ஆப்பு வச்ச ஆப்பு திராபு திருப்பரங்குன்றம் தான் இனிமேலும் இந்த திருப்பரங்குன்றத்தில் வச்ச ஆப்பு மாதிரி எதிர்காலத்தில் நீ எந்த சந்துக்குள்ளே வந்தாலும் ஆப்பு உறுதி ஆப்பு உறுதி ஆப்பு உறுதி நன்றி அண்ணன் நக்கிரன் கோபாலண்ணா பேசும்போது இழுப்பு இழுத்துருக்கணும்னு சொன்னாரில்ல மதுரை மக்கள் ரெடியாக இருக்காங்க எப்படின்னா அதே கலைஞர் செய்திகள் நிகழ்ச்சியில் அங்கேருந்து பாண்டியம்மாள்னு ஒரு அம்மாவை வந்து பேசுகிறாங்க அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா அன்னைக்கு நல்ல நாள் பொல்ல நாளாக போச்சு அதனால் தப்பிச்சாங்க இனிமே வந்தாங்கன்னா கம்பெடுத்து மண்டையை உடைச்சி போடுவோம் அந்த அம்மா சொன்னாங்க இப்போவும் யூடியூப்ல இருக்கு அந்த யூடியூப்ல நீங்க போய் இதை பார்த்துக்கலாம் அதனால சும்மா எல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க அடுத்து கண்டன பேரு என்ற தலைவர் ஐயா அவர்களை அழைக்கிறேன் இன்றைய கண்டன ஆர்ப்பாட்டத்தை தொடக்கி வைத்ததோடு மட்டுமல்லாமல் எங்களுக்கு பின்புறத்தில் முழுமையாக ஆதரவாகவும் இருந்த திமுக கழகத்தின் மாவட்ட செயலாளர் சித்தரசன் அவர்களே கண்டன ஆர்ப்பாட்டத்திலும் கலகலப்பாக பேச முடியும் என்பதை மெய்ப்பித்திருக்கிற அருமை நண்பர் நக்கீரன் கோபால் அவர்களே சிவப்பின் சீற்றம் குறையாமல் கண்டன உரையை ஆற்றி அமர்ந்திருக்கிற எங்கள் தோழர் லெனின் அவர்களே நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கிற எங்கள் பேரவையின் துணைப் பொதுச் செயலாளர் தோழர் உமா அவர்களே தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கிற தோழர் எட்வின் அவர்களே நன்றி உரை கூற இருக்கிற தோழர் அன்பு அவர்களே கண்டன உரை ஆற்றிய பேரவையினுடைய அருமை நண்பர்களே கூடியிருக்கிற பெரியோர்களே கருஞ்சட்டைகளே உணர்வாளர்களே அனைவருக்கும் என் அன்பு வணக்கம் மூன்று செய்திகள் மூன்றாவதாக ஒரு தீர்மானம் முதல் செய்தி இந்த திருப்பரங்குன்ற மலையே எங்களுக்குத்தான் சொந்தம் என்கிறார்கள் சரியாக சொன்னால் அது தர்கா பின்னால் வந்தது திருப்பரங்குன்றம் அதற்கு கொஞ்சம் முன்னால் முருகர் கோயில் வந்தது எல்லோருக்கும் முன்னால் அந்த மலை சமணர்களின் மலை என்பது வரலாறு நான் சொல்லுவது கல்வெட்டிலிருந்து சொல்லுகிறேன் பாண்டியர்களின் காலத்து கல்வெட்டு அரிட்டா நேமி பராபரர் என்கிற தீர்த்தங்கரர் அங்கே இருந்ததற்கான அனைத்து கல்வெட்டு சான்றுகளும் கிடைத்திருக்கின்றன அது உண்மையிலேயே சமணர்களின் குடவரை கோயில் எப்படியோ போகட்டும் நமக்கு அதை பற்றி கவலை இல்லை நம் கவலையெல்லாம் நாம் முழக்கத்திலே சொன்னது போல மதுரை மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் உலக மக்களுக்கும் கல்வியும் தொழில் வளர்ச்சியும் தேவையே தவிர எங்கே விளக்கேற்றுவது என்பது பிரச்சனை இல்லை எங்கே விளக்கேற்றுவது என்பதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு கொண்டு நடத்துகிற கலவரம் கூட விடக்கேற்றுவதற்காக இல்லை கலவரத்தை தூண்டுவதற்கு அது ஒரு வாய்ப்பு விளக்கேற்றலாம் நீங்கள் நினைக்கிற அந்த நில அளவை கல்லிலேயே விளக்கேற்றலாம் என்று சொல்லிவிட்டால் அவர்கள் விட்டுவிட்டு வேறு வேலைக்கு போய்விடுவார்கள் அவர்களுக்கு கலவரம் மட்டுமே நோக்கம் இதனை ராமன் ரவிக்குமார் அவரை நான் அறிவேன் அவர் எவ்வளவு பெரிய அறிவாளி என்பதற்கு ஒன்று சொல்லுகிறேன் அவர்தான் மனுவை கொடுத்திருக்கிறார் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை விதித்திருக்கிற போது மூன்று பேருக்கு மேல் கூடக்கூடாது என்பதுதான் என்பதுதான் சட்டம் காவல்துறை மட்டும் இவ்வளவு பேர் கூடியிருக்கிறீர்களே என்று கேட்கிற இந்த கேள்விக்கு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கூட விடை சொல்ல முடியாது அவ்வளவு பெரிய அறிவாளியைத்தான் இவர்கள் முன்னே நிறுத்தி வழக்கு தொடுத்திருக்கிறார்கள் போகட்டும் எங்களை பொறுத்தளவு நீங்கள் அந்த அது விளக்கு தூண் அல்ல அது வெறும் நில அளவை தூண் அங்கே தான் விளக்கேற்றுவோம் அடுத்த வருடம் இந்த ஸ்டேடியம் சோரில் தான் விளக்கேற்றோம்னா ஏற்றுங்க அதுவும் கார்த்திகை நட்சத்திரம் போய் முன்னாடாயிருச்சு இனிமேல் என்ன விளக்கத்தில் கார்த்திகைக்கு என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் நாங்கள் மக்கள் நலனுக்காக தெருவுக்கு வந்திருக்கிறவர்கள் ஒன்று இரண்டாவது நீங்கள் ஏன் எந்த விமர்சனமும் இல்லாமல் எப்போதும் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறீர்கள் என்று எனக்கு காலையிலே ஒரு கேள்வி வந்திருக்கிறது குறித்து கொள்ளுங்கள் நாங்கள் திமுகவுக்கு ஆதரவாளர்கள் இல்லை நாங்கள் திமுகவே தான் எந்த சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம் எந்த எங்களுக்கு விமர்சனம் நடுநிலை அந்த வெங்காயம் எல்லாம் இல்லை நாங்கள் திமுக தான் ஐயா பெரியார் அண்ணா கலைஞர் தான் எங்களுக்கும் தத்துவ தலைவர்கள் அருமையான நண்பர்களே குறித்து கொள்ளுங்கள் எனக்கும் சேர்த்து எங்களுக்கு ஸ்டாலின் அவர்கள் தான் தலைவர் எனவே நாங்கள் வராமல் வேறு யார் வருவார்கள் மூன்றாவது மிக முக்கியமானது இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒரு தீர்மானமாக நான் முன்மொழிகிறேன் மதிப்பிற்குரிய நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் மக்களின் நம்பிக்கையை இழந்திருக்கிறார் குற்றஞ்சாட்டுவதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு அவரிடத்தில் இனி நீதி கிடைக்கும் என்று நாம் நம்பவில்லை வழக்கறிஞர்கள் இனிமேல் அவர் நீதிபதியாக இருக்கிற நீதிமன்றத்தை புறக்கணிக்க வேண்டும் இரண்டாவது இந்திய நாடாளுமன்றத்திற்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலம் நாம் ஒரு கோரிக்கையை வைக்கிறோம் குற்ற முன்மொழிவு என்கிற இம்பீச்மெண்ட் தீர்மானத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து அவரை நீதிபதி பொறுப்பிலிருந்து விலக்க வேண்டும் அதுதான் ஒற்றை தீர்மானம் மறுபடியும் சொல்லுகிறேன் ஊடகங்களின் வாயிலாக அதை உரத்து சொல்லுகிறேன் நீங்கள் குற்ற முன்மொழிவு என்கிற அந்த இம்பீச்மெண்ட் என்பதை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து அவரை நீதிபதி பொறுப்பிலிருந்து நீக்குவதுதான் நீதிக்கு நல்லது என்று நாடு நம்புகிறது அதை மீண்டும் மீண்டும் நான் முன்மொழிகிறேன் உங்கள் கரவொலியால் அதை வடிமொழியுங்கள் நன்றி வணக்கம் இறுதியாக ஒரு புழக்கத்திற்கு பிறகு இந்த ஆர்ப்பாட்டம் முடியும் அதுக்கு முன்னதாக நன்றி உரையாட்ட செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் தோழர் அன்பு அவர்களை அழைக்கிறேன் வாழ்வியலுக்கு வள்ளுவர் சமூக நீதிக்கு தந்தை பெரியார் இந்திய அரசியல் சாசனத்திற்கு அண்ணல் அம்பேத்கர் இந்திய அரசியலுக்கு நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் வளர்ப்பு எங்களின் நம்முடைய திராவிட தளபதியார் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுடைய அடி இந்த சங்கிகளுக்கு மரண அடி இனி அது தொடரும் இந்த கூட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த அக்கா உமா உமாவர்களுக்கும் தலைமையேற்ற என்னுடைய பேராசிரியர் ஐயா சுபவி அவர்களுக்கும் சிறப்பான கண்டன உரையாற்றிய அண்ணன் நக்கிரன் கோபால் அண்ணன் அவர்களுக்கும் லெனினன் அவர்களுக்கும் கழக தோழர்களை ஒருங்கிணைத்து அற்புதமான ஒரு ஆதரவு அளித்த கழகத்தின் மாவட்ட செயலாளர் அண்ணன் சித்தரசு அவர்கள் உள்ளிட்ட பத்திரிகையாளர்கள் காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி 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 அனைவரும் எழுந்து நின்று நின்று கூடி உறுதியாகவும் முழக்கம் எழுப்பி பிறகு கலைய அனைவரும் அருகில் வருமாறு கேட்டுக்கொள்ளுகிறேன் அனைவரும் வாருங்கள் எழுச்சி மிக்க ஒரு முழக்கத்தோடு இந்த அரங்கம் நிறைவடையும் கொஞ்சம் Espera, espera, espera.

அரசின் பக்கம் மதவெறிய மதவெறியர்களை எச்சரிக்கை மக்கள் எல்லாம் அரசின் பக்கம் மக்கள் எல்லாம் அரசின் பக்கம் மதவெறியரை எச்சரிக்கை மதவெறியர்களை எச்சரிக்கை Larger to go, water go, to go, man. திராவிட மாடல் ஆட்சி மக்களிடம் நடந்து வருகிற இந்த வேளையில் மக்களின் ஆதரவை பெற்றிருக்கிற இந்த நேரத்தில் அந்த ஆட்சிக்கு ஏதேனும் ஒரு சிக்கல் விளைவிக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலும் வருகிற தேர்தலில் குட்டையை குழப்பி லாபம் பெற வேண்டும் என்கிற எண்ணத்திலும் திருப்பரங்குன்றத்தை கையில் எடுத்திருக்கிற மதவாதிகள் ஒன்றை உணர வேண்டும் தமிழ்நாடு உத்தரப்பிரதேசம் அல்ல தமிழ்நாடு ஒரு நாளும் மதவெறிக்கு இடம் தராது இங்கே இந்துக்கள் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் என்கிற வேறுபாடுகள் இல்லாமல் எப்போதும் தமிழ்நாட்டில் சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எனவே இப்போது இந்த திருப்பரங்குன்றம் சிக்கலை கையில் எடுத்து அதன் மூலமாக பயன்பெறலாம் என்று கருதுகிறார்கள் அதற்கு நீதிமன்றமும் துணை போகிறது என்று நாங்கள் கருதுகிறோம் எனவே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒரு தீர்மானத்தை நாங்கள் முன்மொழிந்திருக்கிறோம் நீதிபதி சுவாமிநாதன் அவர்களின் நீதியின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள் அவர் ஒரு பக்க சார்பாக இருக்கிறார் என்று கருதுகிறோம் எனவே அவர் மீது நாடாளுமன்றத்தில் ஒரு குற்ற முன்மொழிவு என்கிற இம்பீச்மெண்ட் ரெசல்யூஷன் தீர்மானத்தை கொண்டு வந்து அவரை அந்த பதவியிலிருந்து விலக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் நாங்கள் அனைவரும் ஒரு சேர ஒரு குரலில் கேட்டுக்கொள்கிறோம் இதற்கு முன்னால் முப்பது நீதிபதிகள் இந்த தீர்ப்புக்கான வேறு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள் இதே இதே வழக்கில் நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலிருந்து ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக இதே வழக்கில் பல்வேறு தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன ஒரு தீர்ப்பு அனைத்துக்கும் சட்டம் ஒன்றே ஒன்றுதான் தீர்ப்புகள் மாறுகின்றன எப்போதும் ஒன்றை நான் சொல்லுகிறேன் யார் ஒருவருக்கும் எங்களுக்கு மட்டுமில்லை யார் தீர்ப்பை விமர்சிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் தீர்ப்புக்கு எதிரான கருத்து சொல்லுவதற்கும் மேல்முறையீடு என்பதே விமர்சனம் தான் ஒரு நீதிமன்றம் வழங்கி இருக்கிற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீட்டுக்கு போகிறோம் என்றால் இந்த தீர்ப்பை விமர்சிக்கிறோம் என்று பொருள்தான் எந்த இந்திய அரசமைப்பு சட்டம் நமக்கு இந்த சட்டத்தை வழங்கியிருக்கிறதோ அதே சட்டம் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யவும் அனுமதி வழங்கி இருக்கிறது ஒரு நீதிபதி தொடர்ந்து இப்படிப்பட்ட தீர்ப்புகளை வழங்கி வருவதால் அவர் மீது இம்பீச்மெண்ட் கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் மாறும் என்று சொல்லவில்லை அயோத்தியும் இந்தியாவில் தானே இருக்கிறது என்று ஒரு புதிதாக ஒன்றை கண்டுபிடித்து சொல்லியிருக்கிறார் வெறும் அயோத்தி மட்டுமல்ல ஒடுக்கப்பட்ட மக்களின் மீது கொடுமைகளை நிகழ்த்திய கயர்லாஞ்சியும் இந்தியாவிலே தான் இருக்கிறது அப்படியானால் தமிழ்நாட்டிலும் அதே போல ஒடுக்குமுறைகளை கொண்டு வருவோம் என்று சொல்ல முடியுமா எனவே அயோத்தியில் இவர்கள் கொண்டு வந்த கலவரம் அதுவும் அவர்களுக்கு அங்கேயும் எந்த விதத்திலும் உதவவில்லை எந்த அயோத்தியை அவர்கள் நம்பினார்களோ எந்த அயோத்தி இந்தியா முழுவதற்கும் உதவும் என்று கருதினார்களோ அந்த அயோத்தி அடங்கி இருக்கும் தொகுதியிலும் கூட நாடாளுமன்றத்தில் அவர்கள் வெற்றி பெறவில்லை அயோத்தியே கை கொடுக்கவில்லை திருப்பணங்குன்றம் ஒரு நாளும் கை கொடுக்கார் விட இந்துக்களுக்கு எதிராக செயல்படுகிறவரை இனி தான் கண்டுபிடிக்க வேண்டும் காரணம் திமுக அரசு இந்துக்களுக்கு எதிராக என்ன செய்திருக்கிறது திமுகம் செய்திருக்கிற திராவிட இயக்கம் செய்திருக்கிற நன்மைகளால் இந்துக்களை விட பெற்றவர்கள் வேறு யார் எந்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் இடஒதுக்கீட்டால் பெற்றவர்கள் யார் நம்முடைய திட்டங்களால் பயன்பெற்றவர்கள் யார் ஒரு நாளும் இந்து மதத்திற்கு மட்டுமில்லை எந்த மதத்திற்கும் எதிராக கழகம் செயல்படவில்லை சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது இந்து மக்களுக்கு எதிரானது என்று ஹெச் ராஜா சொல்வாரானால் சட்டம் ஒழுங்கு இங்கே கெட்டுப்போக வேண்டும் என்று விரும்புகிற அவருடைய உள்நோக்கம் வெளிப்படுகிறது என்று பொருள் யாரை வேண்டுமானாலும் கைது செய்ய வேண்டும் என்று யார் வேண்டுமானாலும் கோரிக்கை வைக்கலாம் ஆனால் வெளியே ஒரு பெரிய சிங்கம் போல பேசிவிட்டு நீதிமன்றத்திற்குள் அப்படியே நெடுஞ்சான்கடையாக விழுந்து மன்னிப்பு கேட்கிற பழக்கம் எங்களுக்கும் இல்லை எங்கள் ஆசிரியருக்கும் இல்லை ஹெச் ராஜாவுக்கு அது நிறைய பழக்கம்